அதை சேக்கிழார் பெருமான் அற்புதமாக சொல்றார். காவலார் திரு காலத்தி. நமக்கெல்லாம் காவல் யார் அப்படின்னா, கால் என்றால் காத்து, அத்தி என்றால் யானை. வாயு பகவானும் யானையும் பூஜித்த தலம் திருக்காலத்தி என்கிற தலம். அங்கதான் நக்கீர தேவநாயனார் கைலை பாதி காலத்தி பாதி என்கிற அற்புதமான திருமுறை பாடலை, பிரபந்தத்தை அவர் பாடி அருளியிருக்கிறார். அந்த காலத்தி நமக்கெல்லாம் ஊனுக்கு காவலான காலத்தி. அதே சேக்கிழார் சொல்றார், உலகத்தாரெல்லாம் நமக்கு காவல் காலத்தி நாடென்பார், காவலார் திரு காலத்தி கண்ணப்பர் நாடென்பார். ஆனால் இவர் சொல்றார் சேக்கிழார் பெருமான், நான் சொல்றேன், காவலர் புகழ்ந்து போற்றும் நல்வளம் பெருகி நின்று பூவலர் வாவிசோலை பொத்தப்பி நாடு. எனக்கு தெரிவதெல்லாம் ஈசனுக்கே புகழை தேடித்தந்த அவருடைய அடியாராயிருக்கிற திரு கண்ணப்பநாயனார் அவதரித்த நாடான பொத்தப்பி நாடுதான் காலத்திற்கே மூலாதாரமான தலம்னு சொல்லுவேன்னு இந்த இடத்துல திருத்தொண்ட புராணத்தில் சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். ஏன்னா அந்த பொத்தப்பி நாடு கண்ணப்ப நாயனார் அவதாரம் செய்த தலம். ஔவையாரே சொல்வார், பெரிது பெரிது உலகத்தில் பெரியது எது என்று சோலைமலை முருகன் கேட்டார். அப்போ பெரிது பெரிது புவனம் பெரிதுன்னு வரிசையாக அடுத்தடுத்து பெரியது பட்டியல் போட்டுனே வந்தார். கடைசியில் இறைவனே தொண்டர் உள்ளத்து ஒழுக்கம், அதனால் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதுன்னார். ஈசன் அடியார்களுடைய இதயத்துக்குள்ள வாழ்கிறான், அப்போ அவரையே தாங்குகிற அடியார்தான் இந்த உலகத்திலே பெரியவர் என்று முருகனுக்கு ஔவை அறிவார்ந்த உலகத்தில் பெரியது எது என்றால் அறிவார்ந்த கருத்தை சொல்லும் பொழுது தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதுனர். அப்படிப்பட்ட பொத்தப்பி நாடு. இந்த பொத்தப்பி நாடுல உடுப்பூர் என்கிற தலம். அங்கே குன்றவர்கள் குலத்திலே ஒரு ஊரை சுற்றி யானை தந்தங்களால் வேலி அமைத்திருக்கிறான் அவப்பா. விளாமரத்தினுடைய கிளைகளிலே நாய், காட்டுப்பன்றி, புலி, கரடி, காட்டுப்பசு, மான், யானை கன்றுகள் எல்லாம் அந்த தந்தங்களை எடுத்து ஒரு நாட்டுக்கே எல்லையாக காவலிட்டிருக்கானா கண்ணப்ப நாயனாருடைய தகப்பனார். அப்படின்னா அந்த நாட்டுக்கே அவர் எவ்வளவு பெரிய ஒரு ராஜாவா குன்றவர் குலத்திலே வாழ்ந்திருக்கார் அப்படின்றத சேக்கிழார் நமக்கு காட்டுகிறார். அதை அழகாக சொல்கிறார். அவங்க வீட்டு முற்றம் இருக்கே, அந்த வீடு அந்த காலத்தில் வீடுகள்லாம் முற்றம்னு ஒன்று இருக்கும். தாழ்வாரம், முற்றம், புழக்கடை இதெல்லாம் இருக்கும். இப்போல்லாம் இதெல்லாம் ஏட்டில் தான் நம்ம படிக்கணும், அதெல்லாம் கிடையாது. அந்த முற்றத்தில் மலை நெல் அரிசி உலர்த்தி இருப்பாங்களாம். அங்கே கூட்டமாக கொல்லு எரி குத்துன்னு வேல்படையை வைத்துண்டு மல்யுத்த வீரர்களுக்கா பயிற்சி கொடுத்துட்டுருப்பாரா பல மல்யுத்தர்கள். வேட்டை ஆடக்கூடிய அந்த பயிற்சி இதெல்லாம் நடக்கக்கூடிய இடம் அந்த பொத்தப்பி நாடுல இவர் பிறந்ததான உடுப்பூர் என்கிற அந்த கிராமம். அந்த அழகான கிராமத்தில் கண்ணப்ப நாயனார் திருவவதாரம் பண்ணார். வெல்படை தருகன் வெஞ்சொல் வெட்டுவர் கூட்டந்தோறும் கொல் எரி குத்து என்றாத்து குழுமிய ஓசையன்றி சில்லரி துடிப்ப கொம்பும் சிறுகன் ஆகுழியும் கூடி பல்லொரும் ஒலியின் மேலும் கல்லெனும் ஒளியின் மேலும் கரங்கிசை அருவி எங்கும் என்று சேக்கிழார் பாடுறார். அங்கே எங்கே பார்த்தாலும் குத்து எரி கொல்லு அப்படின்னு வார்த்தை கேட்டுட்டே இருக்குமா. அப்படி ஒரு வீரர்களை பழக்கக்கூடிய ஒரு இடமாக, வீரம் விளைந்த தலமாக இவருடைய இல்லம் விளங்கியது. அந்த இல்லத்திலே கல்லெனும் ஒளி மேலும் கரங்கிசை அருவி எங்கும், சுற்றி அருவிகள் எல்லாம் பாய்கிறது. நீர் வளம், நிலவளம், தானிய வளம் எல்லாத்தையும் ஒரு நாட்டினுடைய சிறப்பை இங்கே ஒரு பாடலிலே படம் பிடித்து காட்டுகிறார் திருத்தொண்டர் புராணத்திலே சேக்கிழார் பெருமான். வழிமறித்து உண்ணுவர் வேடர் தோலாடை தேன்கலந்த ஊன் சோறு நஞ்சு தோய்ந்த தீ அம்புகள் அப்படின்னு என்னெல்லாம் அவங்க புழக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னு ஒரு பட்டியல் போட்டு போடுறார். வழிமறித்து அந்த குத்தீட்டினாலே உயிரை பறித்து கொள்வார்களாம் கொல் விலங்குகள் வந்தாலும். அவ்வளோ ஒரு வீரம் மிக்கவர்களாக இருந்தார்கள். குத்தீட்டி கையில் கூர்வாள், குத்தீட்டி, வேல், கம்பு, கட்டாரி இதெல்லாம் வைத்திருப்பார்கள். அந்த வேடர்கள் கூட்டத்துக்கே அந்த உடுப்பூரில் ஒரு தலைவன் இருந்தால் அவன் பேர் நாகன் அப்படின்னு பேர். நாகன் அப்படின்றவன் தான் இந்த வேடர் குலத்துக்கு தலைவன். அவனுக்கு ஒரு பத்தினி இருந்தாள், மனைவி. அவள் பேர் தத்தை அப்படின்னு பேர். இந்த நாகனும் தத்தையும் புலிப்பல்லாலே மாலை அணிந்திருப்பார்கள். வேடுவர் குலத்தில் ஒவ்வொரு குலத்துக்கு ஏற்றாற் போல குல வழக்கப்படி ஒரு தாலி செய்து அணிந்து கொள்வார்கள். அப்படி இவங்க குலத்தில் உடுப்பூரில் நாகர் அந்த குன்றவர்கள் குலம், அந்த குலத்தில் புலிப்பல்லால தாலி செய்து இந்த தத்தை என்பவர் அணிந்திருக்காள். வீரத்தினுடைய லட்சணமாக இவர் வீரனுடைய மனைவி என்று அவள் அணிந்திருக்கிறாள். இந்த நாகனுக்கும் தத்தைக்கும் குழந்தை இல்லையே என்று அரணாரிடத்திலே வேண்டுகிறார்கள். அவருடைய குலத்துக்கு தெய்வம் குன்றவர்கள் இருக்கக்கூடிய அந்த குன்றங்கள் தோறும் ஆளக்கூடிய குமரன் தான் அவர்களுக்கு குலதெய்வம். இன்றைக்கும் காவடி சிந்து பாடிந்து காவடி எடுத்துண்டு மலைக்கிழங்குகள்லாம் எடுத்துண்டு வேடுவர் குலத்திலே வள்ளியினுடைய வழியிலே வந்தவர்கள் முருகனை குலதெய்வமாக கொண்டாடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த முருகனுக்கு படையலிட்டு இவர்களெல்லாம் குழந்தை இல்லை என்று வேண்டுகிறார்கள். ஒருத்தனுக்கு எத்தனை விதமான ஐஸ்வர்யங்கள் இருந்தாலும் குழந்தை பேறு என்கிற செல்வம் இல்லை அப்படின்னு சொன்னால் மற்ற ஐஸ்வர்யங்கள்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். பெரிதற்கு அரிய வேறு பிள்ளை பேரு, அந்த பேர் இருக்கணும். அதனால்தான் குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவன்றார். இருக்கிறதுலே இனிமையானது குழந்தையினுடைய மழலை சொல்லுதான். அந்த ஒரு பிள்ளை, சிறு பிள்ளை நம்ம வீட்டில் இல்லத்தில் விளையாடணும். அதுதான் வம்சவிருத்தின்னு பேர். கல்யாணம்ன்றது நாம் எதுக்கு பண்ணிக்கிறோம்னா நம்முடைய வம்சம் தழைப்பதற்காக. அந்த கல்யாணம் எங்கே பூர்த்தியாகுதுன்னா நம்முடைய ரத்தத்திலே ஒரு குழந்தை வந்து மனையிலே தவழ வேண்டும், நமக்கு பிற்பாடு இந்த தர்மத்தை வளர்க்க வேண்டும். அதனால்தான் தர்மமோங்கு சென்னையுள் கந்தகோட்டத்துள் வளர் கந்தவேளே சண்முகத்துய்யமணி உன்முகச் செய்வமினி சண்முக தெய்வமணியேன்னு சொல்றார். தர்மமிகு சென்னையுள் ஒருமையுடன் முதல் பாடல். நம்ம கந்தகோட்டத்து கடவுள் மேலே முருகன் மேலே அருட்பிரகாச வள்ளலார் பாடுகிறார் தெய்வமணி மாலை அப்படின்னு. அதில் முதல் பாடல் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும்ன்றதான பாடல். அந்த பாடலில் முடிக்கும் தருமமிகு சென்னையுள் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே என்றார். இப்போ தர்மம் மிகுப்பது எதனாலே? பிள்ளை செல்வத்தால தான். இன்னொரு தெய்வமணி மாலை இன்னொரு பாட்டில் சொல்றார், நீருண்டு பொழிகின்ற காருண்டு விளைகின்ற நிலமுண்டு பலனும் உண்டு அப்படிங்கிறார். உண்டுண்டு மகிழவே. அற்புதமான பாடல்கள் தெய்வமணி மாலை. ஒவ்வொரு பாடலும் ரத்தினமாக 5 வயசு குழந்தையா இருக்கும் பொழுது வள்ளலார் நம்முடைய கந்தகோட்டத்து முருகன் மேலே பாடிருக்கார். அது உண்மையிலே தெய்வமே மணியாக ஏற்றுக்கொண்ட மணிமாலை, அதனால தெய்வ மணிமாலை அது.
அதுல அப்படி சொல்றார், நிலவளங்கள்லாம் இருக்கணும். அது தர்மமிகு சென்னை அப்படின்னு பாடுற மாதிரி தர்மம் மிகுத்து வருகிறது. எதனாலே? எங்கே இறை வழிபாடு முறையாக நடக்கிறதோ அங்கே தர்மம் மிகுத்து வரும், இல்லைன்னா அதர்மம் தலைதூக்கும். அதனால தானே கீதையில கண்ணன் சொல்றான், எதா எதானி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதா அப்படின்னு சொல்ற. அத்யுத்தியானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்வஜாமியகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யதா யதானி தர்மஸ்ய கிளானிர், எங்கெல்லாம் தர்மத்துக்கு ஊறு வருமோ, கிளானினா ஊரு, தர்மத்துக்கு கேடு, எங்கெல்லாம் தர்மத்துக்கு கேடு வருமோ அங்கெல்லாம் நான் அதை நிலைநிறுத்த அவதாரம் பண்ணுவேன்றார். இப்ப இறைவனே வர்றது எதுக்குன்னா தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே, தர்மத்தை நிலைநிறுத்ததா அவதாரங்கள். அதாவது தர்மமிகு சென்னை. இங்க எத்தனை அருளாளர்கள், நம்ம சைவ சமய பக்தஜன சபையில எத்தனை அருளாளர்கள் பாதம் பட்ட இடம். இங்கெல்லாம் நம்ம உட்கார்ந்துருக்கவே புண்ணியம் பண்ணிருக்கணும். இங்க உட்கார்ந்து இறைவனுடைய திருநாமத்தை கேட்க புண்ணியம் பண்ணிருக்கணும். எத்தனையோ கோடி யுகம் தவம் பண்ணியிருந்தாதான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கும் இறைவனுடைய நாமத்தை சொல்றதுக்கும் கேட்கறதுக்கெல்லாம் அருகதைன்றது கிடைக்கும். இது அடியேன்னு சொல்லலை, பட்டினத்தார் சொல்றார் ஒரு பாடல்ல, அத்தனை முப்பத்து முக்கோடி தேவர்க்கதிபதியை நித்தனை சிவகாம சுந்தரி நேசனை என் பொன்னம்பலத்தாடும் கர்த்தனை காண என் கண்கள் எத்தனை கோடி யுகமோ தவம் செய்து இருக்கின்றனவே. இறைவனை பார்க்கணும்னா சட்டுன்னு பார்க்க முடியாது. அதுக்கு எத்தனை கோடி யுகங்கள் இந்த கண்ணு தபஸ் பண்ணிருக்கோ தெரியலையேன்ற. அருளாளர்கள் வந்த பதி இந்த கந்தகோட்டம், இந்த கந்தகோட்டத்து குளக்கரையில இருக்கிற இந்த சைவ சமய பக்தஜன சபையில எத்தனை அருளாளர்கள் திருவடி பட்ட இடம். அந்த மண்ணே நமக்கு திருநீர், வாவியெல்லாம் திருநீரு வெண் தீர்த்தம், மணலெல்லாம் திருநீரு, இது சிவலோகம் என்று ஓதும் திருவொற்றியூர்ல பட்டினத்தார். வாவியெல்லாம் தீர்த்தம், குளத்தில் இருக்கிறதெல்லாம் தீர்த்தம், இறைவனுடைய கங்கையிலும் மேலான சடையிலே இருக்கக்கூடிய தீர்த்தம், அங்கே மணலெல்லாம் திருநீர். இது சிவலோகம்னு சொல்லும்படியாக அருளாளர்கள் வாழ்ந்த பதி. அப்படி இவர் ஒருவரும் சிறப்பின் மிக்கார், இவர் இனி புதல்வர் போத அரியதென்றே வரும் கூற அதற்படு காதலாலே முருகவர் அலங்கரு செவ்வேல் முருகவேல் முன்னே சென்று பரவுதல் செய்து நாளும் பராய்க்கடன் நெறியும் நிற்பார். குழந்தை வேணும்னு கந்தப்பெருமானை போய் வென்றாள். மிகவும் குழந்தை பாக்கியம் கொடுக்கிறவர் யாருன்னா கந்தகோட்டத்து முருகப்பெருமான் தான். அதான் சஷ்டிகை நோக்க சரவண பவனார் சிட்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் அப்படின்னு வச்சுக்கிறார். சிஸ்டர்ன்ற வார்த்தைக்கு தமிழில் சொன்னால் தவசிரேஷ்டர்னு பேர், அதே ஆங்கிலத்தில் சொன்னால் நர்ஸுன்னு பேர். பிரசவம் பார்க்குற நர்ஸுக்கு சிஸ்டர் தான் சொல்கிறோம். சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முதுமொழி. அது சட்டின்றதா சட்டின்னு வந்தது. சட்டியில் இருந்தால் அதுன்னு ஆப்பையில் வரும். அகப்பைனா கர்ப்பம். சஷ்டி விரதம் இருந்தால் சந்தான பாக்கியம் கிடைக்கும். சத்புத்திர சந்தான பாக்கியம் முருகன் கொடுக்கிறார். இப்போ பிள்ளை செல்வத்தை தருகிறவன் கந்தகோட்டத்து எம்பெருமான். அதனாலதான் இவர்கள்லாம் என்ன பண்ணா, சேவல், கோழிகள், மயில்கள் இதெல்லாம் காணிக்கையாக முருகனுக்கு கொடுத்து வெறியாட்டு கண்டு மலைக்குறவேடர்கள் இவர்கள் கடம்ப மாலை அணிந்து கொண்டு வெறியாட்டம் கொண்டு குறவை கூத்தோடு அணங்கு ஆட்டம் என்கிற ஆட்டத்தோடு ஒரு பெரிய விழா கந்தனுக்கு குன்றாடும் குமரனுக்கு எடுக்கிறார்கள். உடனே அந்த தத்தை கர்ப்பம் உருகிறாள். வேதம் சொல்றது எத்பாவம் தத்பவதி, நாம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கைமேல கிடைக்கும். இந்த வள்ளுவரும் திருக்குறளை சொல்றார், எண்ணிய எண்ணியாங்கி எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். நினைச்சதெல்லாம் நடக்குமா சார்னா நடக்கும், ஆனா நல்லதே நினைச்சா நடக்கும். அதான் அபிராமிபட்டர் அழகா ஒரு வார்த்தை போட்டார் தம்முடைய அபிராமி அந்தாதியில, நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். என்னெல்லாம் தரும் பட்டின அவர் போட்டவர். இவ ஏதாவது பிரச்சனையா ஒண்ணு கேட்ட போறான்னு அபிராமிபட்டர் சூத்திரமா சொன்னார், நல்லன எல்லாம் தரும். நீ கேட்கறது நல்லதா கேட்டியானா கைமேல அது நிச்சயம் கிடைக்கும். அப்படி இல்லாம கெடுதல் கேட்டேன்னா அது உன்னுடைய தலையெழுத்து, அதை யாராலும் மாற்ற முடியாது இல்லையா? சில பேர் இறைவனே வந்தாலும் நல்லதை கேட்கணுன்றதான எண்ணம் இந்த மாதிரி அருளாளர் கூட்டத்தில் வந்து அருளாளருடைய கதைகளை கேட்டாதான் வரும்.
காசியில போய் அண்ணன் தம்பி ரெண்டு பேரு இக்கரையிலே அக்கறையில உட்கார்ந்து தபஸ் பண்ணினான். பரமசிவனை நோக்கி இறைவன் மான்மழுவேந்தி எதிர வந்தார். தம்பிக்காரங்கிட்ட வந்து, நான் தான் பரமசிவன் வந்திருக்கேன், உன் தவத்தை வெற்றினே, என்ன வர வேணும் கேளுனா. இவன் எனக்கு தனக்கு என்ன வேணுமோ அதை கேட்கணும் இல்லை. ஆனால் அவன் சொன்னான், எதிர்க்க ஒருத்த உட்காந்துருக்கானே அவன் தான் எங்கள் அண்ணன், அவனுக்கும் வரம் கொடுப்பியான்னு கேட்டான். இறைவன் சொன்னா, எனக்கு பாகுபாடு கிடையாது, யாராக இருந்தாலும் வரம் கொடுப்பது வள்ளலின் தன்மை, அதனால நான் எல்லாருக்கும் தருவேன், உனக்கு என்ன வேணும்னு கேளு. அவன் சொன்னா, எனக்கு முதல்ல வேண்டாம், முதல்ல எங்கள் அண்ணன்கிட்ட போய் கேளு, அவன் என்ன கேட்கிறானோ அது போல 2 மடங்கு எனக்கு கொடு, அதான் நான் கேட்கிற வரம்னா. இவன் நேர்பட தனக்கு வேண்டியதை கேட்காம பேராசை பெருநஷ்டம். அண்ணா போய் முதல்ல கேளுனா. உடனே பரமசிவனார் நேர அண்ணங்கிட்ட போனார். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பார். திருமூலநாயனார் 10ஆம் திருமுறை சொல்றார், அன்பு எங்க இருக்கோ அங்க சிவம் வெளிப்படும். அது இல்லாம பொருள் மேல ஆசை இருந்தா அங்கே சிவம் வெளிப்படாது, அகம்பாவம் தான் வெளிப்படும். சிவமே வந்திருக்கார், தவமே செய்தவருக்கு சிவமே வந்திருக்கேன்னு பெற தோணியதான்னா இல்லை, பேராசை. அண்ணா என்னை விட அதிகம் வாங்கிடக்கூடாதுன்னு அண்ணாவை கேளுன்னா. நேர அண்ணங்காரர்கிட்ட போய் கேட்டான், உனக்கு என்ன வேணும்? அவனாவது நேர்பட கேட்டானோ? அவன் சொல்றான், எதிர்க்க இருக்கானே அவன் தான் என் தம்பி, அவன் என்ன கேட்டான், அவன் என்ன கொடுத்தேனா? அவன் சொன்னா, உனக்கு என்ன கொடுத்தாலும் 2 மடங்கு கேட்டுட்டான். இப்போ இவன் யோசிக்கிறான், நாம் ஒரு கார் கேட்டால் அவனுக்கு 2 கார் போயிடும், நாம் ஒரு சவரன் கேட்டால் 2 சவரன் போயிடும், ஒரு பங்களா கேட்டால் 2 பங்களா போயிடும். அப்போ என்ன கேட்டால் அவனும் வாழக்கூடாது, அவனும் வாழாட்டாலும் பரவாயில்ல. எப்படி இருக்கு பாருங்க, அண்ணா தம்பிக்குள்ள சிவனே வந்திருக்கார். சிவனேன்னு போகாம வந்தவரிடத்துல கேட்குறா, அப்படின்னா எனக்கு ஒரு கண்ணை குருடாக்கிடுன்னா. ஏன்னா அவன் 2 பங்கு கேட்டிருக்கானோ இல்லையோ, நான் ஒரு கண்ணை வச்சு வாழ்ந்துக்கிறேன், அவன் 2 கண்ணும் பொட்டையா திண்டாடட்டும். இப்போ இறைவனே வந்தாலும் சர்வே ஜனா சுகினோ பவந்துன்னு உலகமே நன்னா இருக்கணும்னு நினைக்கிற, நல்லது நினைக்கிறவர்களுக்கு தான் நல்லது நடக்கும். இதெல்லாம் ஈசனே வந்து கொடுத்தாலும் இருக்கிற கண்ணையும் கெடுத்துக்கிற நிலைதான் வரும். அதனாலதான் இறைவனுக்கே கண் கொடுத்தான் கண்ணப்பன். கண் கொடுத்த கண்ணப்பன் இன்னைக்கு பார்க்க போறோமே.
இறைவனுக்கே கண் கொடுத்தான் கண்ணப்பர். ஆனா இறைவனே வந்தும் கண் இருந்தும் குருடராய் காதிருந்தும் செவிடராய்னு பாடுகிறார்களே, அது மாதிரி இருக்கிற கண்ணை கெடுத்துனா சில பேர் பேராசை பெருநஷ்டம். அப்படி அந்த அண்ணலை கையில் எந்தற்கு அருமையான உரிமையோடு திண்ணன்னு பேர் வச்சான். இந்த தத்தைக்கு குழந்தை பிறந்தது. நாகனுடைய மனைவி குன்றாடும் குமரனுக்கு விழா எடுத்த உடனே அழகான பிற குழந்தை பிறந்தது. மழலை செல்வம் பிறக்கும் போதே தின்னு பிறந்தது. இப்பெல்லாம் குழந்தை பிறந்தா முதல்ல எவ்வளோ வெயிட் இருக்குன்னு கேட்கலாம். பிறந்த போதே குழந்தை வெயிட்டாக பிறக்கணும், அப்போதான் அது ஆரோக்கியம். அந்த வெயிட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா 3 கிலோவுக்கும் கம்மியாக இருக்குன்னா இன்குபேட்டரில் வச்சுருவாள். அது கொஞ்சம் வளர்த்து அதுக்கப்புறம் தான் அம்மா கையிலே கொடுப்பாள். அது மாதிரி மிஷின் வளர்த்து தான் அம்மா கையிலே கொடுக்கணும். இந்த கோழி அடகாத்து முட்டையை குஞ்சா பொறிக்கிற மாதிரி மனிதனுக்கும் வந்துருச்சு இப்போ. அதுதான் இன்குபேட்டர்னு பேர். அப்படி ஒரு பிறக்கும் போது ஆரோக்கியமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னா இறை அருள். அதெல்லாம் சத்தான குழந்தை. சத்துனா என்ன? உண்மை, சத்தியம்னு பேரு. அதற்கு எதிரானது அசித்துன்னு பேரு. சத்துள்ள குழந்தைன்னா நேர்மையான உண்மையான குழந்தை, சத்தியமான குழந்தை பிறக்கணும். அதுதான் சத்குருநாதன் சொல்றோம். அதுதான் சத்தான குழந்தை. இந்த குழந்தை பிறக்கிறது பிறக்கும்போது நல்லா தின்னுன்னு இருக்கு. உடனே பார்த்தா தின்னுன்னு இருக்கே, உனக்கு தின்னன்னு பேர் வை. உடனே தின்னன்னு பேர் வைத்தாள். இந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே அந்த பச்சையான பசுமை தளிர்கள், இங்கே இருக்கக்கூடிய பச்சை இலையெல்லாம் எடுத்து கண்படுமேன்னு மையிட்டு அந்த குழந்தைக்கு தளிர்களால் அலங்காரம் பண்றாள். அதுபோல நரிப்பல், நாய்ப்பல், புலிப்பல் யானையினுடைய தந்தங்களாலே அலங்காரங்கள் பண்றாள். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாய் கண்ணப்பன் வளர்ந்து வருகிறான். முதல்ல ஆண்டு நிறைவிலே ஒரு சிறுநடை சிற்றில் பருவம் இப்படியெல்லாம் பண்ணி புலி நகங்கள் எல்லாம் கட்டி முள்ளம்பன்றியினுடைய முள்ளை அறிந்து அதை புலிப்பல்ல கோத்து முளைவு முள் அறிந்து கோத்த நாண்டரும் எயிற்று தாலி என்று கழுத்துல ஒரு அழகான மாலைகள் இந்த குழந்தைக்கு ஒரு வயசாகும் பொழுது ஆயுஷ ஹோமம் பண்றா பாருங்க. ஒரு ஒரு வயது நிறைவுக்கும் இந்த குழந்தை நன்னா இருக்கணும்னு ஆரோக்கியமாக வளரணும்னு வேள்விகள் பண்ணுவாள். அது மாதிரி இவ முள்ளம்பன்றியினால ஒரு தாலி செய்து அந்த குழந்தைக்கு போடுகிறான். அதுக்கப்புறம் சதங்கை, காசனி மாலை, அரைஞான் இதெல்லாம் போட்டு ஒரு 3 வயசு குழந்தையா மாறினான். அப்போ புலிவாயில கையை விட்டு விளையாடினான் அந்த குழந்தை. 3 வயசு குழந்தையா இருக்கும்போதே புலியுடைய புலிக்குட்டி குருளைன்னு சொல்லுவாள், சிங்கக்குட்டி புலிக்குட்டிலாம், அது வாய்க்குள்ள கையை விட்டு விளையாடுறான் கண்ணப்ப நாயனார். உடனே அப்பா பார்த்தா, இவன் இளமையிலேயே ரொம்ப வீரம் மிகுந்தவனா இருக்கிறானே அப்படின்னு உடனே இவனை சீக்கிரமே நாம் இவனுக்கு இந்த நாட்டை இளவரசு பட்டம் கட்டணும்னு அப்பவே தீர்மானம் பண்ணா 3 வயசுல அழகா சொல்றார். கடுமுழம் பரடிலோடும் காண ஏனத்தின் உருட்டி கொடுவரி குருளை சென்னாய் கொடுஞ்செவி சாயையான முடுகிய விசையில் ஓடி தொடர்ந்துடன் பற்றி முற்ற திடுமரத் திரளில் கட்டி வளர்ப்பன எண்ணிலாதே என்று அற்புதமாக சொல்கிறார். காட்டு முயல்களை எல்லாம் துரத்தின்னு போய் டக்குன்னு காதை பிடிச்சி தூக்கின்னு வந்துடுவாராம் கண்ணப்ப நாயனார். 3 வயசு குழந்தையா இருக்கும். பிள்ளை விளையாட்டிலேயே வேடர்களுக்கு வேட்டையாடுதல் தொழில், அந்தணர்களுக்கு வேதம் ஓதுதல் தொழில், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தொழில் சொல்லியிருக்கிறார்கள், குலத்தொழில் அப்படின்னு. இந்த குலத்துக்கே வரக்கூடிய தொழில் வேட்டையாடுதல். இவர் போய் வில்லு அம்பெல்லாம் தேவைப்படலை, நேர போவார், டக்குன்னு ஒரு முயல் குட்டியை காதை பிடிச்சி தூக்கின்னு வந்துடுவார். இப்படிலாம் பண்ணார். உடனே அப்பா அவருக்கு வில் பயிற்சிகள்லாம் அழகாக கொடுத்தார். சிலையினை காப்பு கட்டும் தின்புலி நரம்பிச் செய்த நலமிகு காப்பு நன்னாள் பயந்து நாகர் குலம் விலங்கரிய கொண்டின் கோலம் கையில் சேர்த்தி மலையுறை மாக்கள் எல்லாம் வாழ்த்தெடுத்து இயம்பினார்கள் அப்படின்னு சொல்கிறார் சேக்கிழார் பெருமான். இந்த முளை கட்டிய பயிர்களினாலே ஒரு சோறு படைப்பார்கள். புல்லரிசி சோறுன்னு பேர் அதுக்கு. சாமை அதெல்லாம் இப்போ பேர் தான் நமக்கு தெரியும். அந்த பசுமையான உணவுகளெல்லாம் நம்ம மறந்து விட்டோம். இதெல்லாம் சேக்கிழார் பட்டியலிட்டு சொல்கிறார். புல் அரிசிச்சோறு, தினைச்சோறு, மூங்கில் அரிசிச்சோறு, கிழங்குகள் இதெல்லாம் உண்ண விருந்து வைத்து வேடுவர்களை வரிக்கூத்து நிகழ்த்தி வேடிச்சி துணங்கை கூத்து நடத்த தெய்வ மகளிர்கள் ஆட 16 வயசுல இவருக்கு இளவரசு பட்டம் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறான். 16 வயசுல வேடுவர்கள் பிள்ளைய வேட்டையாடுவதற்கு அந்த குலத்தொழில் செய்வதற்கு இளவரசு பட்டம் கட்டுவார்கள். இன்றைக்கும் சத்திரிய தர்மத்திலே கூட 14 வயசு ஆனாதான் கவச்சங்கள் தரித்து கொண்டு போர் செய்வதற்கு ஒரு இளவரசனாக ஒரு நாட்டிலே மன்னனுக்கு பிறந்த பிள்ளை போக முடியும். தசரதன் கிட்ட விஸ்வாமித்திரர், நான் யாகம் பண்ண போறேன், உன் பிள்ளையில ஒரு பிள்ளையை கொடு, மூத்த பிள்ளையான ராமனை கொடு. அவருக்கு 4 பிள்ளை, ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன்.